வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, 2025 உங்களுக்கு என்னென்ன மாதிரி உடல் உபாதைகள் வரும் அப்படின்றது பார்க்கலாம். உங்களுக்கு 2025 என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னு இதே சேனலில் கொடுத்துருக்கோங்க. நீங்கள் புத்தாண்டு பலன்கள்ல அதை பார்த்துக்கலாம். இப்போ இந்த பதிவு உடல் உபாதைகள் என்னென்ன வரும் அதை பற்றி மட்டும் பதிவுங்க. பொதுவாக வந்து பாருங்க, மேஷம் உங்களுக்கு வந்து விரயசனி இருக்கிறவங்க, அதாவது 12ஆம் பாவம் மீனத்துல சனி பகவான் அப்படின்னும் போது விரயசனி அப்படிம்பாங்க. ஏழரை நாட்டு சனி, மொதல் ரவுண்டாக இருந்தால் விரயசனி, ரெண்டாவது ரவுண்டாக இருந்தால் பொங்கு சனி, மூணாவது ரவுண்டாக இருந்தால் தங்கு சனி. பட் எதுவாக இருந்தாலும் இந்த ஏழரை நாட்டு சனியில வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வரதான் செய்யும். நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் விஷயம் சாப்பாட்டில் கவனம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல தூக்கம், நல்ல வெயில் உடம்புல படுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கும் மேலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பரிகாரம் அப்படின்னு ஒன்று பண்ணணும். அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹனுமன் சாலிசா பாராயணம் அப்படின்றது பண்ணுங்க. ஹனுமனை டெய்லியே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணிட்டு போகணும். அதுக்கும் மேலே பொதுவாக சனி ஏழு நாட்டு சனியாக வராரு அப்படின்னா ரொம்ப ஹானஸ்டாக இருக்கணும், ரொம்ப டெடிக்கேட்டடாக நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு மற்றவங்களை கெடுக்காமல் இருந்தால் சனி பகவான் ஒன்றும் பண்ண மாட்டார். அதுக்கும் மேலே நம்ம கோயில் போனோம் அப்படின்னா பொதுவாகவே வந்து பாருங்க, திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரரை ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க. ஒரு முறை போய் தர்பாரண்யேஸ்வரரை பார்த்துட்டு தர்பாரண்யேஸ்வரர் சுற்றி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நள தமயந்தி சரிதம் அந்த சுவரில் வந்து வரைபடமாக போட்டிருப்பாங்க. அந்த நள தமயந்தி சரிதம் வரைபடத்தை அப்படியே பாராயணம் பண்ணிட்டே பார்த்துட்டே சுற்றி வரீங்க அப்படின்னா 3 முறை சுற்றி வாங்க. தர்பாரண்யேஸ்வரர் சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பிகையை பார்த்துட்டு சனீஸ்வரனை பார்த்து வாங்க. அப்போ அங்கே குளத்துல குளிக்கணும், நல தீர்த்தத்தில் குளிக்கணும் அப்படின்னா அங்கே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, சீயக்காய் தேய்ச்சி குளிக்கிறது, அந்த ட்ரெஸ் அந்த குளத்துல விட்டுறது கண்டிப்பாக செய்யாதீங்க. அது பெரும் பாவமாயிடும். முடிஞ்ச வரைக்கும் தண்ணி தெளிச்சுக்கோங்க. குளிக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. குளிச்சா அவர் வந்து சனி பகவான் நம்மளை விட்டு போயிடுவார் அப்படின்றதும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் பரமேஸ்வரனோட கோயிலை சுத்தமாக வச்சுட்டு இருக்கிறது சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக திருநள்ளாறு போறீங்க அப்படின்னா ரொம்ப சுத்தபத்தமாக போயிட்டு வாங்க. அதாவது சுத்தபத்தமான்றது நம்ம குளிச்சு நம்ம நீட்டாக அப்படி இல்லைங்க, கோயிலை சுத்தபத்தமாக மெயின்டைன் பண்ணுறது கண்டிப்பாக செய்யுங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் சனி பகவானோட கோவத்துக்கும் ஆளாவீங்க. வாழ்த்துக்கள்.